ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் துப்பு வாழை மீன் புட்டு ரெடி பண்ணியிருக்கேன். வாவ், பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல. துப்பு வாழை மீன் இந்த மாதிரி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டும் அதிக ஹெல்த்தும் நமக்கு கிடைக்கும். எல்லா மீனை விடவும் துப்பு வாழை மீனில் அதிகப்படியான முள் இருக்கும். இதில் முள் எடுப்பதும் கஷ்டமான விஷயம். நம்ம கிச்சனில் ஈஸி மெத்தடில் முள் எடுத்து இந்த மீனில் புட்டு ரெடி பண்ணலாம். புட்டுக்கு நல்ல வெயிட்டான மீனாக எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கேன். வாங்க, இது எப்படி செய்யணும்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பெரிய கடாயில் புட்டுக்கு தேவையான மீன் வச்சு அரை கப் தண்ணீர் ஊற்றி, இது மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் தேவையில்லை, அரை கப் போதுமானது. கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மீனுக்கு தேவையான உப்பு அரை டீஸ்பூன், உப்பு மஞ்சள் தூளும் சேர்த்து டென் மினிட்ஸ் வேக வைக்குதேன். லைட்டாக இப்படி கலந்து கொடுத்துக்கலாம். ஃப்ளேமை ஆன் பண்ணிட்டேன், இருக்கட்டும். லிட் போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிடம் வேகட்டும். மீன் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. ஃபைவ் மினிட்ஸ் முடிஞ்சு ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த டைமில் மீனை லைட்டாக பெரட்டி போடலாம். நல்லா வெயிட்டான மீன் ஆனதுனால பெரட்டி போட்டு வேக வைக்கலாம். இந்த பக்கமும் ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். கொஞ்சமாக தண்ணீர் நிற்குது, இதுவுமே வற்றி வந்துடும். லிட் போட்டு மூடி வச்சுருக்கேன். போதும், ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், தண்ணீரும் கொஞ்சமாக தான் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், கூல் ஆகட்டும். இதுக்கு மசாலா ரெடி பண்ணணும். மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி அளவு துருவிய தேங்காய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ரெட் சில்லி, கால் டீஸ்பூன் ஜீரகம், பூண்டு ஐந்தாறு, கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து பொரியலுக்கு எப்படி அரைப்போமோ அதே மெத்தடில் அரைச்சிக்கலாம். பொரியலுக்கு இந்த மெத்தடில் தான் அரைக்கணும். அதிகமாக அரைஞ்சிடக்கூடாது, அரையாமலும் இருக்கக்கூடாது. தேங்காய் தேங்காயாக இருக்கும். அதனால் இந்த மெத்தடில் அரைச்சா போதும். இப்படி இருக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து மீன் கூலாயிட்டு இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு இதனுடைய முள் எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், இந்த மெத்தடில் மெதுவாக எடுக்கணும். இருக்கக்கூடிய முள் எல்லாமே ஈஸியாக வந்துடும். சீப்பு சீப்பாக அப்படியே கலண்டு வந்துடும். வேக வச்சு இப்படி முள் எடுக்கும்போது அதிக கஷ்டம் இருக்காது.
பாருங்கள், மீனில் இருந்து முள் எல்லாத்தையும் பிரித்து எடுத்துட்டேன். சின்ன பிள்ளைங்களும் சாப்பிடனால சின்ன முள் கூட இருக்கக்கூடாது, எல்லா முள்ளையும் எடுத்தாச்சு. அடுத்து தாளிப்பு பார்க்கலாம்.
மூன்று மீடியம் சைஸ் வெங்காயம், அரை பழம் தக்காளி, காரத்திற்கு ஒரு பச்சை மிளகாய், கறி லீஃப், மசாலாவும் ரெடியாக இருக்குது.
துப்பு வாழை மீன் புட்டு எப்படி வைக்கணுங்கிறத பார்க்கலாம்.
கடாய் ஹீட்டானதும்
கோகோனட் ஆயில் அல்லது குக்கிங் ஆயில்
ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு, நான்கு காய்ந்த மிளகாய், ஒரு தண்டு கறி லீஃப், கட் பண்ணின வெங்காயம்.
மீன் புட்டுன்னு வரும்போது எல்லோருக்குமே நல்லாவே பிடிக்கும், அதனால் அதிகமாக செய்யலாம்.
பச்சை மிளகாய், தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்துட வேண்டியதுதான்.
ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கிளாஸி ஆகட்டும்.
கலருக்கு தான் அரை பழம் தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. வெங்காயம் வசங்க கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் கிளாஸி ஆகட்டும். டூ மினிட்ஸ் லிட் போட்டு மூடி வைக்கலாம்.
ஓப்பன் பண்ணி ஒரு முறை கலந்து கொடுத்துக்கலாம். அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். கிளாஸி ஆயிட்டுது. இந்த டைமில் உதிர்த்து வைத்திருக்கக்கூடிய மீன் எல்லாத்தையும் சேர்க்கலாம். துப்பு வாழை புட்டு நம்ம எஸ்கே கிச்சனில் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஒரு முறை செய்து பாருங்கள், விடவே மாட்டீங்க. இந்த மீன் கிடைக்கும் போதெல்லாம் மீன் புட்டு தான் செய்வீங்க. அடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மசாலா சேர்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மேலோட்டமாக தூவி விடுதேன். கடகடான் கலந்து கலந்து கொடுக்கக்கூடாது, மீன் நல்லாவே உடஞ்சிரும். ஒரு கைப்பிடி அளவு தண்ணீர் சேர்த்து மிக்சி ஜாரை லைட்டாக அலசி கொடுத்துக்கலாம். மீன் வேக வச்ச தண்ணீரையும் முள் இல்லாமல் இப்படி லைட்டாக அப்படி மேலோட்டமாக தெளிச்சுக்கலாம்.
மசாலாக்கு தேவையான உப்பு சேர்க்கலாம். டூ மினிட்ஸ் லிட் போட்டு மூடி வைக்கணும். நல்லா வேகட்டும்.
டூ மினிட்ஸ் முடிஞ்சு ஓப்பன் பண்ணிட்டேன். மெதுவாக அடி வரைக்கும் லைட்டாக இப்படி கலந்து கொடுத்துக்கலாம். நல்ல ஃப்ளேவராக இருக்குது. துப்பு வாழை மீன் புட்டு நம்ம எஸ்கே கிச்சனில் ரெடி ஆயிட்டுது. நல்ல டேஸ்ட்டும் நல்ல ஃப்ளேவருமா இருக்குது.
போதும், ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்தாச்சு.
ஃபைனலி
கறி லீஃப் கிள்ளி போட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம்.
சூப்பர் டேஸ்டியான துப்பு வாழை மீன் புட்டு ரெடி ஆயிட்டு. இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, ரொட்டி இதுக்கெல்லாமே சைடிஷாக எடுத்துக்கலாம். முள் எடுத்து இப்படி துப்புவாழை மீன் புட்டு ரெடி பண்ணும்போது இதை வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நானுமே சாதத்து கூட வச்சு தான் சாப்பிட்டேன். சாதத்துக்கு வேறு எந்த சைடிஷுமே தேவையில்லை. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.